நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இரண்டு மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை ஆதார் ஆணையம் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகளுமே கண்டிப்பாக ஆதார் வைத்திருக்கக்கூடிய அனைவருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பாதுகாப்பிற்கான ஒரு முக்கியமான அம்சங்களாக பார்க்கப்படுது. ஸோ பொதுவாக ஆதார் அப்படின்றது இந்தி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான ஒரு அடையாள சான்றாகவும் ஒரு அடையாள ஆவணமாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஆதார் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு சேவையுமே பெற முடியாது. தனியார் துறை சேவையாக இருந்தாலும் சரி, அரசுடைய நலத்திட்டங்கள் பெறுவதாக இருந்தாலும் சரி, ஈவன் நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறதுல தொடங்கி அனைத்து விதமான சேவைகளுக்குமே வந்துட்டு நீங்கள் ஆதார் அப்படின்றது ரொம்பவே கட்டாயம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஆதார் ஆணையம் வெளியிட்டக்கூடிய இரண்டு அறிவிப்புகளில் முதலாவது மிக மிக முக்கியமான அறிவிப்பானது உங்களுடைய குழந்தைகளுக்கான ஆதார், பால் ஆதார்னு சொல்லுவாங்க. இந்த பால் ஆதாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இரண்டு முறை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஐந்து வயது நிறைவடைந்த குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் அவருடைய பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுற மாதிரி ஒரு முறை இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா பதினைந்து வயது நிறைவடையும் போது அந்த குழந்தையினுடைய பயோமெட்ரிக்கை நீங்கள் அப்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு விதமான அப்டேட் செய்யணும். இந்த அப்டேட் செய்வதற்கான காலக்கெடு, அதாவது ஐந்து வயதுனா ஐந்து வயது நிறைவடைந்த உடனே நீங்கள் போய் பண்ணணும் இல்லை, ஐந்து வயதுலேருந்து ஒரு எட்டு வயது வரைக்கும் ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து இலவசமாகவே நீங்கள் அப்டேஷன் பண்ணிக்க முடியும். இதுக்கு எந்த விதமான பணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. அதே போல் பதினைந்து வயது நிறைவடையும் போது நீங்கள் வந்துட்டு அந்த பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணும்போது அதுவும் நீங்கள் இலவசமாக செய்திக்க முடியும். ஆனால் குறிப்பிட்ட காலக்குள்ள தான். ஒருவேளை நீங்கள் ஐந்து வயது நிறைவடைந்த குழந்தைக்கு அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள பண்ணாமல் ஒரு எட்டு வயசு அல்லது ஒன்பது வயசுக்கு மேலே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா நீங்கள் அதுக்கு பணம் செலுத்தி இந்த பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்க, நான் அப்டேட்டே பண்ணல, எதுக்கு பணம் செலுத்தி பண்ணணும், அப்டேட் பண்ணாமலே நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அந்த குழந்தையுடைய ஆதாரானது முற்றிலுமாக லாக் செய்யப்படும். ஸோ லாக் செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை தான் வந்துட்டு ஆதார் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புதிய ஆதார் என்ன அலாட் செய்யப்படும். இதனால என்ன சிக்கல் ஏற்படும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆதாரை பேஸ் பண்ணி தான் உங்கள் குழந்தைக்காக இந்த நீங்கள் குழந்தையினுடைய எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே நீங்கள் பழைய ஆதாரை கொடுத்து பதிவு பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த ஆதார் லாக் செய்யப்பட்டு நீங்கள் புதிய ஆதார் எண் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் அனைத்திலும் மாற்றம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும். அது பின்னாடி உங்களுக்கு பெரிய சிரமத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால உங்களுடைய குழந்தையினுடைய பால் ஆதாரை நீங்கள் இன்னும் அப்டேட் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக அந்த பணிகளை செஞ்சிருங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ஆதாரை லாக் அண்ட் அன்லாக் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு எளிமையான மெத்தடை ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. நான் லாக் அண்ட் லாக்ன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது பயோமெட்ரிக்கை வந்துட்டு பயோமெட்ரிக்கோ அல்லது ஓடிபி மூலமாக உங்களுடைய ஆதாரை யாரும் தேர்ட் பார்ட்டி யாரும் ஆக்சஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் லாக் அண்ட் அன்லாக் பண்ணிக்கிறதுக்கான வசதியை நீங்கள் எம் ஆதார்னு சொல்லக்கூடிய அந்த மொபைல் ஆப் மூலமாகவே நீங்கள் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எம் ஆதார்ன்றது ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய ஆதார் ஆணையத்தால் அஃபீஷியலாக வெளியிடப்பட்ட ஒரு ஆப் தான். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, உங்களுடைய ஆதார் எண்ணை போட்டு ஓடிபியை போட்டு நீங்கள் லாகின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பயோமெட்ரிக் லாக் அண்ட் அன்லாக் நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அப்டேட்டுகள் தான் ஆதார் ஆணையம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.